ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் ஜூஸோட அற்புதமான உடல்நல குணங்கள் பற்றி தான். ஆமாங்க, உங்கள் கிச்சனில் ரொம்ப சாதாரணமாக இருக்கும் இந்த பீட்ரூட் உங்கள் ஹெல்த்துக்கு ஒரு கோல்டன் ரூட் மாதிரி அப்படி கூட சொல்லலாம். இதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். ரத்தத்துக்கு ரத்தம் கொடுக்கும் பீட்ரூட். பீட்ரூட்னா ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது என்னென்னா, இதை குடித்தா உங்கள் பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப நல்லாகும். உங்கள் பாடியில் ஆக்சிஜன் கேரி பண்ணுற பிளட் செல்ஸ்க்கு இது பூஸ்ட் கொடுக்கும். அனிமியா இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல். அயன் கண்டென்ட் நிறைய இருக்குப்பா பீட்ரூட்டில். அது மட்டுமா, பிபி கண்ட்ரோலில் பீட்ரூட் ஒரு ஹீரோ. ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கவங்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் குடித்தா அதுதான் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னே சொல்லலாம். இந்த ஜூஸில் நைட்ரேட்ஸ் இருக்குது, அது பிளட் வெசல்ஸை ரிலாக்ஸ் பண்ணும். ஸோ பிபி நேச்சுரலி கீழே வரும். பிரெயினுக்கு பூஸ்ட்டு. நம்ம மைண்ட் கான்சென்ட்ரேட் பண்ண கஷ்டமாக இருக்கா? பீட்ரூட் ஜூஸில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் பிரெயினுக்கு ஆக்சிஜன் ஃப்ளோவில் இன்க்ரீஸ் பண்ணும். மெமரி இம்ப்ரூவ் ஆகும், அலர்ட்டாக இருக்கலாம். மட்டுமா, glowing skin secret. Beetroot juice குடித்தா ஸ்கின் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக க்ளோயிங்காக மாறும். ஆக்னே, பிம்பிள்ஸ் எல்லாம் குறையும். டீடாக்ஸ் எஃபெக்ட் கொடுக்குங்க. விட்டமின் சி இருக்குப்பா, அது ஸ்கின் ரிப்பேர் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஃபுட்டு நிறைய பிடிக்குமா உங்களுக்கு? ஸோ உங்களுக்கு தான் இது, நோட் பண்ணிக்கோங்க. டைஜஷன் சூப்பராக ஆகும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமா? பீட்ரூட் ஜூஸில் ஃபைபர் நிறைய இருக்குது. ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம் க்ளீனாக இருக்கும். போவல் மூமெண்ட்ஸ்லாம் ரெகுலராக ஆகும். அது மட்டுமா, வெயிட் லாஸ்லையும் ஹெல்ப் பண்ணும். Beetroot juice low calorie, high nutrients. சாப்பிட்டு திரும்ப தூக்கம் வராமல் இருக்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனால் இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆகும். ஸோ வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட் ஜூஸ் எப்படி குடிக்கிறது பார்க்கலாமா? ஃப்ரெஷ் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கும். ஆனால் டெய்லி 1 கிளாஸ் தான் போதும், அதிகமாக குடிக்க வேண்டாம். கடைசியாக சொல்லணும்னா பீட்ரூட் ஜூஸ்னு சொல்லும்போது இது ஒரு சிம்பிள் ஜூஸ் இல்லை நண்பர்களே, ஒரு மருந்து மாதிரி ஒர்க் பண்ணும். ஆனால் அலர்ஜி இருக்கவங்க, பிபி வெரி லோவாக இருக்கவங்களாம் டாக்டர் அட்வைஸ் வாங்கிட்டு then start பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்கள் ஹெல்த்தை சேஞ்ச் பண்ணிடும்னு நம்புகிறேன். நீங்களும் பீட்ரூட் ஜூஸ் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இந்த மாதிரி ஹெல்த் வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.